அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு பதிவோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவு மேலே தள்ளிவிட்டு போயிடாதீங்கோ, ஏனென்றால் இது ஒரு அரசியல் சார்ந்த பதிவு அல்ல, மருத்துவத்துறையின் தவறு சார்ந்த ஒரு பதிவு. எங்கள் எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அதாவது, ஒரு மருத்துவமனைக்கு குழந்தையை பெற்றெடுப்பதற்காக ஒரு தாய் செல்கிறாள். சுகப்பிரசவம் என்றே சொல்லப்பட்ட அந்த தாய்க்கு பின்னர் அறுவை சிகிச்சை மூலம் குழந்தை வெளியே எடுக்கப்படுகிறது. அந்த தாய் 95% மாற்றுத்திறனாளியாக கோமா நிலையிலே இன்று வரை இருந்து வருகிறார். அந்த மருத்துவமனையில் நடந்த மருத்துவ தவறு என்ன, அது எவ்வளவு காலத்தில் நிரூபிக்கப்பட்டது, என்ன அங்கே நடந்தது? ஒரு தாய் குழந்தையை பெறுகின்ற பொழுது செத்து பிழைக்கிறாள் என்று சொல்லுவார்கள் தமிழிலே. இந்த தாய்க்கு நடந்தது என்ன பார்க்கலாம் இந்த பதிவிலே. இது ParisTamil.com coffee time. இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போன்ற விடயம், நான் ஏற்கனவே ஆரம்பத்தில் சொன்னது போல, பிரான்ஸில் மருத்துவம் என்பது மிக உச்சமான ஒரு நிலை இருப்பதாக சொல்லப்படுகிறது ஐரோப்பிய நாடுகளிலே. பிரான்சிலே மருத்துவத்துறை படிப்பதென்றால், அது மேற்படிப்பை முடித்து பல்கலைக்கழகத்துக்கு முதல் ஆண்டு செல்லுகின்ற பிள்ளைகள் மிக கடினமாக உழைத்து முதல் ஆண்டுக்கு பின்னர் நடைபெறுகின்ற பரீட்சையிலே களைந்தெடுக்கப்பட்டு பல மாணவர்கள் அதில் தொடர்ந்து மருத்துவத்தை படிக்க முடியாமல் போக களைந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் தொடர்ச்சியாக 5 ஆண்டுகள் படித்து 2 ஆண்டுகள் மருத்துவமனையிலே பயிற்சி மருத்துவராக மாணவராக வேலை செய்து பின்னர் தான் அவர்கள் மருத்துவராக அங்கீகரிக்கப்படும். எனவே பல மாணவர்கள் இந்த துறை சார்ந்து படிப்பதிலே தற்காலிகத்திலே பின்னின்று வருகிறார்கள். ஏனென்றால் 19 வயதில் போனால் அவர்கள் திருமணமாகிற வயதிலே தான் மருத்துவத்தை முடிக்க முடியும் என்பதனால் பல மாணவர்கள் இந்த துறையிலிருந்து வெளியேறுகிறார்கள். அது மாத்திரமல்லாமல் மாணவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற புக்ஸ் என சொல்லப்படுகின்ற அந்த நிதி காசு மாதாந்தம் அது ஒரு மாணவன் வாழ்வதற்குரியதாக இல்லை என்ற கஷ்டத்தில் செல்பவர்கள் உண்டு. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் பிரான்சில் ஓய்வூதியத்துக்கு செல்லும் மருத்துவர்கள், ஒரு ஆண்டில் ஓய்வூதியத்துக்கு செல்லும் மருத்துவர்களை விட புதிதாக வருகின்ற மருத்துவர்கள் குறைவாக இருப்பதனால் பிரான்சில் மருத்துவர்கள் பற்றாக்குறை நிலவி வருகிறது. மருத்துவம் மட்டுமல்ல, தாதியர்கள், சாஷ்மாம் என்று சொல்லி பல மருத்துவத்துறையினர் பற்றாக்குறை நிலவி வருகிறது. இதனால் வேறு நாடுகளிலே இருந்து அந்த நாட்டுக்குரிய மருத்துவத்தை படித்துவிட்டு வருபவர்கள் இங்கே பிரெஞ்சு மொழியையும் சில 2 ஆண்டுகள் பயிற்சியையும் செய்துவிட்டு மருத்துவர்களாக இருப்பது நிலை பிரான்சிலே ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே தான் இந்த தாய்க்கு என்ன நடந்தது என்பதை பார்க்க போகின்றோம்.
அந்த தாயுடைய பேரை நான் இங்கு குறிப்பிட முடியாது. அவருக்கு 39 வயது, ஒரு கணக்காளர். மூன்றாவது குழந்தையை பெற்றெடுப்பதற்காக மருத்துவமனைக்கு செல்கிறார், பிரசவத்துக்காக செல்கிறார். இங்கே செல்லுகின்ற பொழுது முதல் ஆரம்பத்தில் இருந்து 9 மாதங்கள் அவரை டாக்டர் பார்க்கிறார், மருத்துவர் பார்க்கிறார். பார்த்து உங்களுக்கு சுகப்பிரசவம் என்று சொல்லப்படுகிறது. முதல் 2 பிள்ளைகளும் சுகப்பிரசவத்தின் மூலம் பிறந்தவர்கள் தான். அப்போ எனவே அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார். அவருக்கு அப்பொழுது பிரசவத்துக்கான வலி எடுக்கிறது. அந்த நேரத்தில், அதாவது 95வது மாவட்டத்தில் வல்துவாசில் இருக்கக்கூடிய எமோன் என்கின்ற நகரத்தில் இருக்கும் சிமன் வை என்கின்ற மருத்துவமனையில் தான் இது நடந்திருக்கிறது. அந்த நேரத்தில் அங்கே மருத்துவர் இல்லை, அதாவது மகப்பேறு மருத்துவரும் இல்லை, சாஷ் ஃபார்ம் என சொல்லப்படுகின்ற சிறப்பு தாதியும் அங்கே இருக்கவில்லை. இவருக்கு வலி எடுக்கின்ற பொழுது அங்கே இருந்த ஒரு மருத்துவர் யார் என்று சொன்னால், நான் முதலில் சொன்னது போல வேறு ஒரு நாடு, ஐரோப்பாவில் அல்லாத வேறொரு நாட்டில் பயின்றுவிட்டு இங்கே வந்து பயிற்சி மருத்துவ மாணவனாக இருந்தவர் தான் அங்கே இருக்கிறார். அப்போ எனவே இவருக்கு பிரசவ வலி எடுத்த பொழுது இவர் தாதிகளோடு சேர்ந்து பிரசவம் பார்ப்பதற்கான வேலைகளை ஆரம்பிக்கிறார். ஆரம்பித்த பொழுது பிரசவம் வந்து சுகப்பிரசவம் என்று சொல்லப்பட்டு பின்னர் சத்திர சிகிச்சை மூலமாக ஒரு குழந்தை, சிசேரியன் மூலமாக ஒரு பெண் குழந்தை எடுக்கப்படுகிறது. தாயாரை வந்து மயக்க நிலைக்கு செல்கிறார். எல்லாம் முடிந்த பின்னர் உறவினர்கள் எல்லோரும் போய் பார்த்த பொழுது தாயார் கோமா நிலையில் இருக்கிறார். 95% கோமா நிலையில் இருக்கிறார். குழந்தை நலமாக இருக்கிறது. இப்போ அவர்களுடைய கேள்வி, சுகப்பிரசவமாக இருக்க வேண்டிய பிறப்பு ஏன் சிசேரியனாக, அதாவது சத்திர சிகிச்சை மூலம் சென்றது, ஏன் கோமா நிலைக்கு சென்றார் என்று மருத்துவமனையிடம் கேட்ட பொழுது மருத்துவமனை முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை தெரிவிக்கிறது. இது 2019ஆம் ஆண்டு நடந்தது. நீங்களே இப்போ இந்த பதிவை போறணும்னு கேட்கலாம். இதனுடைய தீர்ப்பு இப்போ தான் வந்திருக்கிறது, 5 ஆண்டுகள் கழித்து. அப்போது கேட்ட பொழுது மருத்துவமனை வந்து சமாளிக்கிறது, இயற்கையாக அப்படி நடந்தது அப்படி என்ற கதைகளை சொல்கிறார்கள். இதனை நம்பாத அவருடைய உறவினர்கள் நீதிமன்றத்தை நாடுகிறார்கள். நீதிமன்றத்தை நாடுகின்ற பொழுது நீதிமன்றம் அந்த வழக்கை பதிவு செய்கிறது. பதிவு செய்து அதனை விசாரிப்பதற்கென்று விசேடமான ஒரு அமைப்பு இருக்கிறது. அதாவது investigation des accidents médicaux Île-de-France, CCI என்று சொல்லுவார்கள். அவர்களிடம் இந்த வழக்கை ஒப்படைக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவராக விசாரித்து பார்க்கிறார்கள். ஏனென்றால் அவருடைய முதல் பிரசவம் சுகப்பிரசவம், இரண்டாவது பிரசவம் சுகப்பிரசவம், மூன்றாவதும் சுகப்பிரசவம் என்று சொல்லி சத்திர சிகிச்சைக்கு ஏன் சென்றார்கள் என்ற கோணத்தில் முதலாவது விசாரணையை ஆரம்பிக்கிறார்கள். 5 ஆண்டுகள் இந்த விசாரணையும் இந்த வழக்கும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. கடைசியில் அதனுடைய தீர்ப்பில், அதாவது இவருடைய இன்வெஸ்டிகேஷனில், ஆராய்ச்சியில் கிடைத்த தகவல் என்னவென்றால், அந்த பயிற்சி மாணவ மருத்துவர் பிரசவம் பார்க்கின்ற பொழுது இந்த பிரசவத்தின் போது பிரசவ வலி தெரியாமல் இருப்பதற்காக ஒரு ஊசி ஏற்றுவார்கள் முதுகுத்தண்டிலே. ஆனால் அந்த ஊசி ஏற்றுகின்ற பொழுது அந்த முள்ளந்தண்டில் வந்து எவ்வளவு ஆழத்துக்கு ஏற்ற வேண்டும் என்கின்ற ஒரு கணக்கு இருக்கிறது. அதற்கு தாண்டி வைரமுத்துன்ற பாட்டு போல தாண்டி இதயத்தை தாண்டி அங்கால வருவாயான்றது போல் அதனை தாண்டி ஏற்றிவிட்டால் அது பாதகமாக முடியும். எனவே இவருக்கு சரியாக தெரியாத நிலையிலே இவர் என்ன செய்திருக்கிறார், கொஞ்சம் ஆழமாக அந்த ஊசியை ஏற்றி இருக்கிறார். இதனால் இடுப்புக்கு கீழே, அதாவது பிரசவ வலி தெரியாமல் இருக்க இடுப்புக்கு கீழே விரைக்க வேண்டிய அந்த ஊசி மருந்தானது அவருடைய முள்ளந்தண்டு முழுவதையும் முதுகு பகுதிகளையும் விரைப்புக்கு உழச் செய்திருக்கிறது. இதனால் அந்த தாய் பிரசவத்தின் போது தாயும் உதவி செய்ய வேண்டும் அந்த குழந்தையை வெளியே எடுப்பதற்கு, அதனை செய்ய முடியாது மிக அவலத்தில் உள்ளாகி இருக்கிறார். இந்த நேரத்தில் அவருக்கு மாரடைப்பு, ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக அவர்கள் ஹார்ட் அட்டாக்கான முதலுதவியை செய்துவிட்டு பிள்ளையை சத்திர சிகிச்சை மூலம் குழந்தையை வெளியே எடுத்திருக்கிறார்கள். இந்த சத்திர சிகிச்சை மூலம் குழந்தையை எடுக்கும் அந்த அவசரத்திலே அந்த தாய்க்கு ஆக்சிஜன் கொடுக்கவில்லை. ஒரு குறிப்பிட்ட மணி நேரம் மூளைக்கு ஆக்சிஜன் செல்லாத நிலையில் அந்த தாய் வந்து கோமா நிலையிலே, அதாவது 95% சுய நினைவு இழந்த நிலையிலே, எதுவும் தெரியாத ஒரு நித்திரை நிலையிலே இன்று வரை இருந்து வருகிறார் என்று முடிவு தெரிய வந்திருக்கிறது. இதனை அடுத்து மருத்துவமனையின் மீது நடவடிக்கை எடுக்கிறார்கள், சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுகிறது, இழப்பீடு வழங்கப்படுகிறது. இவையெல்லாம் நடந்தாலும் ஆனால் அந்த தாயினுடைய அந்த தன்மையை, பெற்றெடுத்த குழந்தையை பார்க்க முடியாத தன்மையை, அந்த இரண்டு மூத்த குழந்தைகளை பார்க்க முடியாத தன்மையை அவருடைய வாழ்க்கையிலே ஏற்படுத்தி இருக்கிறது. இங்கேதான் பிரான்சினுடைய இன்றைய மருத்துவ உலகம் இருந்து கொண்டிருக்கிறதா என்ற கேள்வி பலர் மத்தியிலும் எழுந்திருக்கிறது. இந்த வழக்கை ஆய்வு செய்து தீர்ப்பு வழங்குவதற்கு ஏறத்தாழ 5 ஆண்டுகள் சென்றிருக்கிறது. எங்களுக்குள்ளும் பல்வேறுபட்ட இவ்வாறான நிகழ்வுகள், பல மரணங்கள் கூட மருத்துவ தவறுகளால் நிகழுகிறது என்று சில வழிகளிலே பேசப்படுகிறது. ஆனால் மொழி பிரச்சனை அல்லது பேசுவதற்கு அவர்களோடு வாதிட முடியாத பிரச்சனை, இனி இந்த வழக்கு எடுத்து இவ்வளவு காலம் நீடிக்க வேண்டுமே, கொண்டு செல்ல வேண்டுமே என்கின்ற அங்கலாய்ப்பு, இவையெல்லாம் கலந்து நாங்கள் அவற்றை கைவிட்டு விடுகிறோம். இதற்கு என்ன சொல்யூஷன், என்ன முடிவு என்று சொன்னால், நாங்கள் ஒரு இனமாக இந்த புலம்பெயர்ந்த மண்ணிலே வாழுகின்ற பொழுது இன்று எங்கள் மத்தியிலே பல மருத்துவர்கள், பல சட்டத்தரணிகள், பல கணக்காளர்கள் என்று எமது குழந்தைகள் மிக உச்சமான நிலையில் இருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் சேர்த்த ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். இவ்வாறான நேரத்திலே அவர்களுடைய உதவிகளை நாடவும் அதன் மூலமாக நாங்கள் செய்வதற்குமான ஒரு கட்டமைப்பை நாங்கள் கட்டியமைக்க வேண்டும். இங்கே ஆரம்பிக்கப்படுகின்ற கட்டமைப்புகள் பணம் நோக்கியதாக இருக்கிறது, சமூகத்துக்கு சேவையாக இல்லை என்ற குற்றச்சாட்டு தமிழர்கள் மத்தியிலே இருக்கிறது. நாம் தொடர்ந்தும் இப்படி செயல்படுவோமா அல்லது ஒரு அமைப்பாக ஒரு இனமாக சேர்ந்து வாழ்வோமா? மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்கள் அன்பில் ஜஸ்டின் தம்பிராஜா. நன்றி, வணக்கம்.